இந்த இடத்துல மூன்று விஷயங்களை நான் பதிவு செய்யறதுக்கு விரும்புறேன். நலமோடு வாழ்றதுக்கு இது மூணு இருந்தா நிச்சயமா நீங்க எல்லாரும் நலமோடு வாழ முடியும். கலையிலே, இலக்கியத்திலே, பண்பாட்டிலே உலக அரங்கிற்கே எடுத்துக்காட்டாய் விளங்கிய tamil சமூகம். நம் tamil சமூகத்திற்கு என்று தனிப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரமும் உணவு பண்பாடும் இருக்கிறது. ஆனால் உலக அரங்கிற்கே இந்த உணவு பண்பாட்டை, உணவு கலாச்சாரத்தை, ஆரோக்கியத்திற்கான அரிச்சுவடினை எடுத்துக்காட்டிய நம்மளுடைய tamil சமூகம் இன்று ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனை வாசலை நாடி இருப்பது எவ்வளவு ஒரு கொடுமையான செயல். இந்த உணவு கலாச்சாரம், நம் tamil சமூகம் என்ன உணவு கலாச்சாரத்தை நமக்கு சொல்லிட்டு போனது, அதை நாம் திரும்ப பெறணும். ஒன்று. ரெண்டாவது, மன மகிழ்ச்சி. காலையிலிருந்து இரவு வரையில் வேலை, ஆண்களானும் சரி பெண்களானும் சரி. அவ்வை சண்முகி படத்திலே நடிகர் கமலஹாசனுடைய பாடல் ஒன்று வரும். வேலை வேலை வேலை, வேலை மேல வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை, காலையிலிருந்து இரவு வரை வேலை வேலை வேலை. நம்ம ஆரோக்கியத்திற்காக மெனக்கெடுக்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கையில என்ன ஆகுது? நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் இருக்கு. இரண்டு வகையான ஹார்மோன் அந்த இடத்த முழுமையா ஆக்குபை பண்ணுது. ஒன்னு கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், இன்னொன்னு அட்ரினலின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல ஒரு திடீர்னு ஒரு அசௌகரியம் ஏற்படும் போது ஒரு ஃபிளைட் ஃப்ரைட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த அசௌகரியமானது ஏற்படும் போது நம்ம உடம்பிலே இந்த கார்டிசோல் வேகமாக உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பை அந்த அசௌகரியத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுது. எப்பயாச்சும் ஒருவேளை ஸ்ட்ரெஸ் இருந்தா அந்த கார்டிசோல் நம்மளை காப்பாற்றும். ஆனா நாம காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கார்டிசோலோ அட்ரினலும் என்ன பண்ணுது? இவனை நம்மால காப்பாற்ற முடியாது. ஒரு முறை எனக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, நீ காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீ ஸ்ட்ரெஸ்லேயே இருக்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸுடைய அளவு அதிகமாகுது, இந்த கார்டிசோலுடைய அளவும் நாளுக்கு நாள் அதிகமாகி பல்வேறு உடல் உபாதைகளை உடம்புல ஏற்படுத்துது. ஸோ இங்க மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்தை நீக்கணும். உணவு கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், மன அழுத்தத்தை நீக்கணும். உணவு கலாச்சாரம் பத்தி நான் விரிவா பேசணும். அதுக்கு முன்னாடி இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு நான் சொல்லிடுறேன். மன மகிழ்ச்சி. இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னார் ஐயன் திருவள்ளுவர், நம்மளுடைய பாட்டை. இடுக்கண் வருங்கால் நகுக. நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டத்திலே, இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னையில இருக்கக்கூடிய பார்க்கில் நான் கல்லூரி படிக்கும்போது அந்த பார்க்கில் போய் பார்ப்பேன். ஒரு 10-15 பேர் கூட்டமா சேர்ந்து சிரி சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்தது அந்த காலத்துல. என்னடா இவங்க பாட்டு தனியா பைத்தியக்காரங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதனால என்ன பெரிய மருத்துவ பலன் நமக்கு கிடைச்சிட போகுது அப்படின்ற யோசனைகள் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆனால் உண்மையிலேயே அதை சார்ந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் பல்வேறு தகவல்களை நமக்கு கொடுக்குது. நம்ம ஐயன் பாட்டை இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும், நோய் இருக்கக்கூடிய வேலையில சிரிக்கணும். யாரா சிரிச்சா ஏத்துக்குவோமா? சிரிச்சா ஏத்துக்குவோமா? தானா சிரிச்சா என்ன சொல்லுவோம்? தானா சிரிச்சிட்டு இருக்கான் பாரு அவன் அப்படின்னு சிரிக்கிறவனையும் கெடுத்து விட்டுருவோம். ஆனால் ஒரு உண்மை தகவலை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஜப்பானில் இருக்கக்கூடிய டோக்கியோவிலேயே மொரினோ மயோ யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம். நாம் எல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு வாக்கியம் இடுக்கண் வருங்கால் நகுக. நம்மால் முடியாததை ஜப்பான்கார செஞ்சிருக்கான். அந்த யூனிவர்சிட்டியில ஒரு பல்கலைக்கழகத்துல அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி ஒண்ணு பண்றான். அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல என்ன பண்றான்னா, வாரத்துக்கு ஒரு முறை ஒரு 15 நிமிஷம் அங்க இருக்கக்கூடிய முதியோர்களை சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியை போடுறான் இல்லையா? ஸ்டாண்ட் அப் காமெடியை போடுறான். ஒரு 4 வாரம் அவர்களுக்கு வாரத்துல ஒரு நாள் அந்த ஸ்டாண்ட் அப் காமெடியை போட்டு காமிக்கிறான். அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் 4 வாரங்கள் கழித்து அவன் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அத்தனையும் மிக சிறப்பா வந்திருக்கு. என்னன்னா, அந்த ஸ்டாண்ட் அப் காமெடியை பார்த்து வெறும் 15 நிமிஷம் சிரி சிரி சிரின்னு சிரிச்ச முதியவர்கள் அத்தனை பேருக்கும் ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய இதய படபடப்பு குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உடம்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் சிரட்டோனின் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் உற்பத்தி அதிகமா இருக்குங்கிறது ஒரு பெரிய தகவல். பிபியும் குறையுது, பிரஷர் எல்லாமே குறையுது, மனசுல நம்ம நல்லா இருக்கோங்கிற ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை விட மகிழ்ச்சி என்ன வேணும்? இதுதான் நம்ம ஐயன் அன்னைக்கு சொல்லிட்டு போனார், இடுக்கண் வருங்கால் நகுக. நம் tamil சமூகம் என்ன சொல்லிட்டு போனதை நம்ம ஆணித்தரமா புரிஞ்சுக்கணும். இந்த மன மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப அவசியம். அதை போல மூன்றாவது விஷயம் உடற்பயிற்சி. எத்தனை பேர் நம்ம உடற்பயிற்சி செய்யறோம்? கிடையாது. கேட்டா காலையிலிருந்து நைட்டு வரையும் நடந்துகிட்டு தான் இருக்கேன், இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா நடக்க சொல்றீங்களேன்றாங்க. காலையிலிருந்து இரவு வரையும் நீ நடக்கிறது உன்னுடைய பணிக்காகவும் உன்னுடைய சம்பளத்துக்காகவும் நடக்கிறீங்க. உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்க நடக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. சோ உங்களுக்காக எப்போது மெனக்கெட போகிறீர்கள்? சோ உடற்பயிற்சி அவசியம். அன்பர்களே, ஒரு சின்ன கதை.
ஜப்பான்ல ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 1,00,000 பேர் கூடியிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில 1,00,000 பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில 100 ஆண்டு வாழ்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ பேராசிரியர் உரை நிகழ்த்தத்துக்கு போறார். 100 ஆண்டு வாழ்வது எப்படி. அவர் நிகழ்ச்சியை பேச துவங்குறதுக்கு முன்னாடி கேட்கிறார், நான் கேட்ட மாதிரி கேள்வி கேட்கிறார். இங்க இருக்கவங்கள 100 ஆண்டு வாழ யார் யார் ஆசைப்படுறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க, அப்பதான் நான் உரையை துவங்குவேன்னு கேட்கிறார். 1,00,000 பேர் கூடியிருக்கக்கூடிய அரங்கல்ல அதுல ஒரு 60 பேரை தவிர மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா அவருக்குள்ளார ஒரு தயக்கம், என்னடா ஒரு 60 பேர் மட்டும் கை தூக்கல, நமக்கே ஒரு யோசனை வரும் இல்ல, ஒரு 60 பேர் 100 ஆண்டு வாழ கை தூக்கல அப்படின்னா ஓ அப்ப அவங்களுக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையோ அப்படின்னு இவருக்குள்ள நினைச்சிட்டார். அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு எல்லாம் 100 ஆண்டு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முதியவரை எழுப்பி கேட்கிறாரு. அதற்கு அந்த முதியவர் வந்து அந்த மருத்துவ பேராசிரியர்கிட்ட ஒரு பதிலை கொடுக்கிறாரு. அந்த பதிலை கேட்டவுடனே அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன, ஏங்க ஐயா நீங்க 100 ஆண்டு வாழறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த 60 பேர் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நாங்க ஏற்கனவே 100 கடந்து போய்கிட்டு இருக்கோம், நான் என் 101, என் பக்கத்துல இருக்கிற 102, பின்னாடி இருக்கவங்க 110ன்ற மாதிரி ஆயுட்காலம் போயிட்டு இருக்கு, எங்க கிட்ட போய் நீங்க 100 ஆண்டு வாழ்றதுக்கு ஆசை இருக்கான்னு கேட்டு கை தூக்க சொன்னா நாங்க எப்படிங்க கை தூக்க முடியும்னு கேட்கிறாரு. அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். உண்மையிலே இது நடந்த சம்பவம். அன்பர்களே, உலகத்திலே அதிகமான ஆயுட்காலத்தை கொண்ட மக்களாக இருப்பவர்கள் ஜப்பான் மக்கள். முக்கியமா ஜப்பானு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு, ஒக்கினோவான்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி தீவு, நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். உலகத்திலே அதிகப்படியான ஆயுட்காலம். அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் சராசரியாக 85 ஆண்டுகளும் பெண்கள் சராசரியாக 90 ஆண்டுகளும் வாழக்கூடியவர்கள் ஒக்கினோவா மக்கள். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். உலகத்திலே மிக பெரிய மருத்துவமனைகளை கொண்ட நாடு அமெரிக்கா. உங்களுக்கு தெரியும். Top 10 hospitals in the world அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மேயோ கிளினிக்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை, ரெண்டாவது கிளீவ்லேண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை. எல்லாமே எங்க இருக்கு? அமெரிக்கா சார்ந்து, யூகே சார்ந்து இருக்கு. ஆனால் அவர்களால் கூட எட்ட முடியாத ஒரு ஆயுட்காலத்தை இங்க ஒக்கினோவா மக்கள் எட்டி விட்டார்கள். அப்ப ஹாஸ்பிட்டல்ஸ் சார்ந்து ஆயுட்காலம் கிடையாது. அப்ப எதை சார்ந்த ஆயுட்காலம் இருக்கு என்று சொன்னால் அந்த ஒக்கினோவா மக்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோம், அதற்கு காரணம் எங்கள் உணவு முறையும் கலாச்சாரமும் என்று சொல்கிறார்கள்.
அந்த ஒக்கினாவா மக்கள்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தார். நீங்க 100 ஆண்டு வாழ்றீங்க, எப்படி நீங்க வாழ்றீங்க, என்னென்னலாம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த ஒக்கினாவா மக்கள் சொல்றாங்க, நாங்கள் காலையில் எழுந்தவுடனே எங்கள் வீட்டில் கம்பல்சரி ஒரு தோட்டம் வச்சிருப்போம். அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாங்கள் தண்ணீர் ஊற்றி அழகு பார்ப்போம். அதில் எங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொன்னார்கள். எத்தனை பேர் நம்ம தோட்டத்தை வச்சிருக்கோம்? செடி இருந்தா கூட தண்ணி ஊத்த நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர்கள் உணவு முறை அதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்க என்னதாங்க உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு அந்த 100 ஆண்டு வாழக்கூடியவர்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்கள் தினசரி 5 கிண்ணங்கள்ல காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம் என்று ஒக்கினோவா மக்கள் சொல்றார்கள். 5 கிண்ணம். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நம்ம ஊர்லயும் எல்லாரும் 5 அடுக்கு கிண்ணத்தை பார்த்திருப்போம் இல்லையா? 5 அடுக்கு கிண்ணம் சாப்பாட்டு கேரியர்னு சொல்லுவோம். அந்த சாப்பாட்டு கேரியர்ல என்ன போடுவோம்? எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதா இருக்கும்போது அதுல ஒரு கிண்ணத்துல தான் சாதம் இருக்கும், இன்னும் 2 கிண்ணத்துல காய்கறிகள் இருக்கும், ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ஒரு தயிரோ இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை அந்த 5 கிண்ணத்துல 3 கிண்ணத்துல குறையாம சாதத்தை தான் வச்சிருக்காங்க. 3 கிண்ணத்துல சோறை போட்டுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ரசமோ வச்சுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு கொசுறு மாதிரி ஒரு பொரியல். ஆனா அவர்கள் பாருங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 கிண்ணங்களில் காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம். தினசரி 7 வகையான காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வதா அவங்க சொல்றாங்க. அதுதான் அவர்களுடைய ஆயுட்காலத்தின் யுக்தி. நம்ம வீட்டுல நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாகவே நம்ம ஊர்ல நடக்கிறதா, ஒரே ஒரு 1/4 கிலோ அவரைக்காயை வாங்குவோம் இல்லையா? அந்த அவரைக்காயை பொரியல் பண்ணி ஒரு 5 பேர் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு 1/4 கிலோ வாங்கி பொரியல் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் வச்சிருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எது சர்க்கரையை கூட நம்ம கூட போட்டுக்குவோம், ஆனா காய்கறியை கூடவே போட மாட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு அந்த மீதி இருக்க அந்த அவரைக்காய் ஒரு படாத பாடும் படுங்க, நம்ம கிட்ட மாத்தி மாத்தி தள்ளி விடுவாங்க. ஏங்க நீங்க வச்சுக்கோங்க, ஏம்மா நான் தான் சாப்பிட்டேனே, ஏம்மா நீ வச்சுக்கோமா, ஏங்க நான் தான் இவ்வளவு வச்சுக்கிட்டேனே, நீ வச்சு சாப்பிட வேண்டியதானே. அன்பர்களே, அந்த காய்கறிகள் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி இன்னமும் நம் மக்களிடம் விழிப்புணர்வு குறைவுதான். அது காய்கறிகளும் பழங்களும் நம்ம கிட்ட ஒரு படாத பாடுபடும் பாருங்க. அதையெல்லாம் மாற்றணும். அந்த நிலைமை மாற்றினாதான் நம்ம 100 ஆண்டு வாழ முடியும். நலமோடு வாழணும்னா இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த ஒக்கினாவா மக்கள் சொல்றார்கள், நான் எங்களுடைய உணவுல நாங்க கொஞ்சம் தான் அரிசியை சேர்த்துக்குவோம், நிறைய பழங்கள் காய்கறிகள், இறைச்சியில நாங்க கொஞ்சமா மீனை மட்டும்தான் சேர்த்துக்குவோம், வேற எதையும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இதை நிரூபணம் பண்ணுது. அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இதை நிரூபணம் பண்ணுது.
அன்பர்களே, நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு தெரியும் இல்லையா? எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? நொறுங்க தின்றால் 100 வயது. நொறுங்க தின்னா 100 வயசு வாழ முடியுமா? யாராச்சும் சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அட போட, அவனுக்கு வேலை இல்லை, இல்லை மூளை இல்லை. நொறுங்க தின்றால் 100 வயது வாழ முடியுமா? நிச்சயமாக வாழ முடியும். அறிவியல் ஆதாரங்கள் அதற்கு காட்டுகின்றன. என்ன அப்படின்னா, இன்னைக்கு தெரியும், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் லைஃப், எதையுமே மென்னு சாப்பிட்றதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. அப்படியே உருட்டி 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 வாயில போட்டுக்கிறோம். நம்ம குழந்தைங்க பொதுவாக மெதுவாக மென்னு சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. இது வேற மென்னு மென்னு சாப்பிட்றான், இன்னும் முழுங்க கூட தெரியலன்னு வாயில வச்சு ஒரு குத்து வேற குத்துவோம். ஆனா மென்னு சாப்பிட்றதுல அத்தனை மருத்துவ நன்மைகள் இருக்கு. எனக்கு உடல் பருமன் வரக்கூடாது. உடல் பருமன் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொற்றா நோய்களுக்கு முதல் ஆதாரம் உடல் பருமன். அந்த உடல் பருமன் எனக்கு வரக்கூடாதுன்னா நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, உணவை மென்னு சாப்பிடுங்க. உணவை மென்னு சாப்பிடுங்க. ஒரு அறிவியல் ஆராய்ச்சி, அமெரிக்காவிலே நடந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில சொல்றான், என்ன சொல்றான்னா, நம்ம 15 முறை மென்னு சாப்பிட்றதை விட 40 முறை மென்னு சாப்பிடுறோம், கிட்டத்தட்ட 25 முறை எக்ஸ்ட்ரா மென்னு சாப்பிடுறோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன், அங்கிரி ஹார்மோன்னு சொல்லுவோம், ரெலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், அந்த ஹார்மோனுடைய சுரப்பு குறைஞ்சிருது. நம்ம வயிறு ஃபுல்லாயிடுச்சு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிஎல்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அதிகமாகுதுன்னு சொல்றோம். ஸோ பசி ஹார்மோன் குறையுது, போதும்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அளவு அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது ஒரு உடம்பு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்குது, போதுன்ற உணவை நம்ம நிறுத்திடுறோம். தேவையான அளவு உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், அளவுக்கு அதிகமான உணவு எடுக்கிறது கிடையாது. அந்த வகையிலே அந்த நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எதுக்காக சொல்லிட்டு போனாங்கன்னா, இந்த உணவு முறைக்காக தான் சொல்லிட்டு போனாங்க. அதோட நொய்மை நுகரேல் அப்படின்னு ஔவையார் சொல்றாரு. நொய்மை நுகரேல், நீங்க ஔவையாருடைய ஆத்திச்சூடியில படிச்சு பாத்தீங்கன்னா நொய்மை நுகரேல்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நொய்மை நுகரேல் அப்படிங்கிறது தின்பண்டங்களை தவிர்க்க வேண்டும். நொய்மைனா தின்பண்டம், அதை தவிர்க்கணும். காலையில ஒரு வேளை சாப்பிட்டுடுவோம், மதியம் ஒரு வேளை சாப்பிடுவோம், நைட்டு ஒரு வேளை சாப்பிடுவோம். இதுக்கு நடுக்கு நடுவுல சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. 11 மணிக்கு ஒரு டீ 2 பிஸ்கெட்டு, சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு டீ 2 சமோசா இல்லைன்னா வடை, இல்லையா? இதுதான் நொய்மை நுகரேல் அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்றாரு. சிறுக சிறுக சாப்பிடாதீங்க அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சட்டியில நம்ம அரிசியை போட்டு வேக வைக்கிறோம், அடியில இருக்கக்கூடிய அரிசி நல்லா வெந்துட்டு இருக்கும். அதுக்கு மேல நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு கரண்டி அரிசியை போடும்போது அது வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு மேல இன்னொரு கரண்டி அரிசியை போடும்போது அது வேகவே வேகாது. ஸோ அப்ப கீழே இருக்கக்கூடிய அந்த அரிசி கூழாயிடும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய அரிசி சரியா வெந்திருக்காது. இதை போலத்தான் நாம் சிறுக சிறுக சாப்பிடக்கூடிய உணவானது உணவு வயிற்றில் பக்குவப்படாமல் நம் உடலில் சேராமல் அத்தனை வியாதிக்கும் அடித்தளம் இடக்கூடியதாய் மாறுகிறது. ஆக ஔவையார் சொல்லிட்டு போனாங்க, நொய்மை நுகரேல்.
இதையெல்லாம் நம் tamil சமூகம் எதற்காக சொல்லிட்டு போனாங்க, நம் tamil முன்னோர்கள் எதுக்காக சொல்லிட்டு போனாங்க? நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நம்ம இந்த டீ சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, டீ, இந்த டீ பிஸ்கெட், அதை மாற்றினாலே நம் ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்க முடியும். ஒரு டீ சார்ந்த ஒரு வரலாற்று கதையை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். டீ நம்மளோட உணவா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் டீ கடை. எங்க வாங்க ஒரு டீ சும்மா சாப்பிட்டு போங்களேன்னு ஒருத்தர் என்கிட்ட சிகிச்சை வரவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு நான் 15ல இருந்து 20 டீயை குடிப்பேன் அப்படிங்கிறாரு. எதற்காக சிகிச்சைக்கு வந்தாருன்னா, எனக்கு உடல் பருமன் கூடிட்டே போகுது, நான் முதல்ல நீங்க டீயை நிறுத்துங்க அப்படின்னு. அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாருங்க, டீ குடிக்கிறதுல போய் உடல் பருமன் கூடுமாங்க? நிச்சயமாக கூடும். ஒரு டீயோடைய கலோரி 2 இட்லிக்கு சமம். நம்ம காலையில 4 இட்லியை முடிச்சுட்டு அது கூட ஒரு டீயை சாப்பிடுறோம். ஸோ கிட்டத்தட்ட 6 இட்லி. ஒரு நாளைக்கு 15 டீ குடிக்கிறாங்க, 10 டீ குடிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 30 இட்லிக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம். இப்போ எந்த அளவுக்கு கலோரியை நம்ம உடம்புல சேர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால நமக்கு பிரச்சனை வரும். அந்த வரலாற்று கதையை நான் சொல்றேன். சீனாவில் இருக்கக்கூடிய சென்னாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மன்னர், கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பயணிச்சார். அவர் என்ன சொல்ல அப்படின்னா, அவர் ஒரு மருத்துவர், போற இடத்துலலாம் சுடு தண்ணி குடிக்கிறது அவருக்கு பழக்கம். ஒரு நாள் ஓய்வு இருக்கும்போது என்ன பண்றாரு, ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய பணியாளர் வந்து ஒரு கப்ல சுடு தண்ணியை வச்சு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அவருக்கு தெரியாம ஒரு இலை அப்படியே பறந்து வந்து அந்த தண்ணியில விழுந்துருது. அந்த இலையை பார்க்காம எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிடுறாரு. ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு அதை குடிக்கும் போது. அப்பதான் அது என்னன்றதை பார்க்கறாரு. அதுதான் நம்ம பயன்படுத்திருக்கக்கூடிய தேயிலை. ஸோ அதற்கு அத்தனை புத்துணர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளாகத்தான் நம்ம இப்ப டீ வந்து நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா டீயை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வெறுமனே டீ தூள தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு, இல்லைன்னா கொதிச்ச தண்ணீரை டீ தூள்ல போட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வச்சு நம்ம கிரீன் டீ சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் அதனுடைய மருத்துவ பலன் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் பாலை ஊத்தி சர்க்கரையை போட்டு டீயை பஞ்சாமிர்தமா மாத்தி குடிக்கிறோம். அதுதான் வழக்கம். அதுல எத்தனை கலோரிகள் கூடுது, அதனுடைய மருத்துவ பலனும் சிதைந்து போயிடுது. நிச்சயமா அதுல நீங்க குடிக்காதீங்க. அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்கள் டீயை குடிக்க மாட்டோம், டீக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொள்றது துளசி டீயை தான், ஆவாரம் பூ டீயை தான், கருஞ்சீரகம் சேர்ந்த டீயை தான் அப்படின்னு அவர்கள் தெளிவா சொல்றாங்க. நமக்கு தெரியாதா துளசி? நமக்கு தெரியாதா ஆவாரம் பூ? ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழி நமக்காக தானே சொல்லிட்டு போனா எத்தனை பேர் நம்ம பயன்படுத்துறோம்.
பயன்படுத்துறது கிடையாது. துளசியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தான் நம்ம கிட்ட நம் முன்னோர்கள் தந்துட்டு போனாங்க. நாம் என்ன பண்றோம்? நம்ம வீட்டு முற்றத்தில் துளசி செடியை வச்சு தெய்வமா கும்பிட்டு சுத்தி வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அது மேல இருக்க பொட்டை வச்சுக்கிட்டு அப்படியே கும்பிட்டுட்டு வந்துடுறோம். தினசரி ஒரு 5லிருந்து 10 துளசி இலைகளை அந்த தண்ணீரில் போட்டு குடிச்சு பாருங்க, அத்தனை புத்துணர்ச்சி கிடைக்கும் நீங்க எடுத்துக்கக்கூடிய டீயை விட. கேன்சரை வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த துளசி டீக்கு இருக்குன்னு சொல்லி வெளிநாடுகள் ஆய்வு பண்றா. நம்ம ஊர் துளசி எடுத்து அவன் ஆய்வு பண்ணி பயன்படுத்துறான். நாம் அதை மறந்து மருத்துவமனை வாசலில் தவம் கிடக்கக்கூடிய சூழ்நிலையும் அவல நிலையும் இன்று உண்டாக்கிறது. மெட்டபாலிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்திலே டாக்டர் ராபர்ட் லஸ்ஸிங்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மருத்துவ பேராசிரியர் அவர் கேட்கிறாரு, இந்த உலகத்திலே மிக அசுத்தமாய் இருக்கக்கூடிய இடம் எது என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதிலானது மிக வியப்பாக இருந்தது. எது தெரியுமா? நம்மளுடைய குடல் தான் இந்த உலகத்திலே மிக அசுத்தமான இடமாம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, பர்கர் அந்த மாதிரி பல்வேறு வகையான துரித உணவுகளை நம்ம போட்டு திணிக்கிறதுனால நம்மளுடைய குடல் அசுத்தமாயிருது. அந்த குடல் அசுத்தமானது இன்று பல்வேறு தொற்றா நோய்களுக்கு அடித்தளம் இடுகிறது அப்படின்னு அருமையா அந்த நூலில் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் ரெண்டே ரெண்டு வகையை மட்டும் சொல்லி முடிக்கிறாரு. என்ன விஷயம்னா, நம்மளுடைய ஆரோக்கியமா இருக்கணும்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்ம கல்லீரலை பேணி காத்துக்கணும். இரண்டாவது, நம்ம குடலை சுத்தமா வச்சுக்கணும். இதையெல்லாம் நம் tamil முன்னோர்கள் சொல்லிட்டு தான் போனாங்க. 6 மாதத்திற்கு ஒரு முறை பேதி மருந்தை எடுக்க வேண்டும் என்று. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் முற்றிலுமாக மறந்து போய்விட்டது. இந்த குடலில் இருக்கக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய லட்சக்கணக்கான பாக்டீரியாக்களானது நமக்கு உடம்பை நன்மையில் பாய்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் இங்க இருக்கக்கூடிய துரித உணவுகளால் நம் குடலில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை சிதைச்சிடுறோம். அது சிதைக்கிறதுனால வரக்கூடிய நோய்கள், தொற்றா நோய்கள்ல முக்கிய இடத்துல வரக்கிறது இன்னைக்கு லீக்கி கட் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய நோய். உங்க குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா சிதைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு வரக்கூடிய முடக்குவாதமாகட்டும், சோரியாசிஸ் போன்ற ஆட்டோ இம்யூன் நோய்கள் எல்லாமே நம்ம குடல் சார்ந்த, நம்ம குடலை செதுக்குவதால் வந்தக்கூடிய நோய்கள். இரண்டாவதா கல்லீரலை நம்ம பாதுகாத்துக்கணும். கல்லீரலை பாதுகாப்பா இல்லை அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம உணவு, துரித உணவுனாகட்டும், சுகர் ஸ்வீட் அண்ட் பிவரேஜஸ் சொல்லக்கூடிய குளிரூட்டப்பட்ட செயற்கை நிறமூட்டக்கூடிய பானங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறது மூலமா கல்லீரல் பாதிக்கப்படுது. இதை எப்படி காத்துக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவு முறையில நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு பழங்களை நிறைய எடுக்கணும். இரண்டாவதாக நஞ்சில்லாத உணவை எடுக்கணும். நம்ம வேலூர்ல காட்பாடியில மக்கள் நலச்சந்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமையில் நடக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நஞ்சில்லாத உணவு, அதாவது பூச்சிக்கொல்லிகள் இல்லாத கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அந்த இடத்துல கிடைக்குது. எத்தனை பேர் தெரியும்? நம் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் நாம் செய்ய வேண்டியது, இந்த கல்வி புத்தக திருவிழா வைத்து கல்வியை கொண்டாடுகிறோம், அதை போல ஆரோக்கியத்தையும் கொண்டாடணும். அடுத்த தலைமுறைக்காக நம் ஆரோக்கியத்தை எடுத்து செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் சுமையும் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நாம் யாரும் அதற்காக மெனக்கெடுவதே கிடையாது.
ஸோ நஞ்சில்லாத உணவு நமக்கு தெரிய பாரம்பரிய அரிசிகள்ல எத்தனையோ வகையான அரிசிகள், கிட்டத்தட்ட 70,000 வகையான அரிசிகள் இருந்திருக்கு. கருப்பு கவுனி ஆகட்டும், மாப்பிள சம்பா ஆகட்டும், கருங்குருவை, நீலம் சம்பான ஆக சிறந்த அரிசிகள் நம்ம ஊர்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட பழக்கத்தில் இருக்கிறது வெறும் 20 வகையான அரிசிகள் மட்டும்தான். சமீபத்தில் ஒரு ஆய்வுல படிக்கிற நம்மளுடைய மாவட்ட செயலாளர் 2-3 முறை அந்த நிகழ்வை குறிப்பிட்டார். என்ன அப்படின்னா, கிரீன் டீ குடிக்கிற பழக்கம். இந்த கிரீன் டீயில் இருக்கக்கூடிய EGCGன்னு சொல்லக்கூடிய எபிகேலோ கெட்டிச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளானது நம் உடம்பை பல்வேறு தொந்தரவுகளிலிருந்து காப்பாத்தது. அதி முக்கியமாக நம்ம வயசாகாம இருக்கணும், என்னைக்கும் இளமையா இருக்கணும், நம்மளுடைய DNA தேய்மானம் அடையக்கூடாது அப்படின்னா இந்த EGCG பெரும் பங்களிப்பை கொடுக்குது. நம்ம டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய, நம்ம மரபணுவில் இருக்கக்கூடிய டீலோமர்னு சொல்லக்கூடிய ஒரு உறை, நம்ம எப்படி காலுக்கு ஷூ போடுறோமோ அந்த மாதிரி நம்ம டிஎன்ஏ எக்ஸ் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுக்கு கேப் போடக்கூடியது இந்த டீலோமர்னு சொல்லக்கூடிய பகுதி. அந்த டீலோமர் பகுதி சிதைவடைஞ்சதுன்னா நம்ம ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு தலைமுடி வெளுப்பாயிடுச்சு, தோல் சுருக்கம் வந்துருச்சு, உடல் உபாதைகள் வருதுன்னா உங்க டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய டீலோமர் சிதைவடைய ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அந்த டீலோமரை சிதைவடையாமல் காக்கணும்னா நாம் நஞ்சில்லாத உணவை, நஞ்சில்லாத பாரம்பரிய பானங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது எனக்கு அவசியமா இருக்கு. இந்த இடத்துல அதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். பாரம்பரிய அரிசி பத்தி மட்டுமே நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேல பேச முடியும், அவ்வளவு மருத்துவ குணங்கள். ஒரு கைப்பிடி மாப்பிளை சம்பாவை நீங்க இட்லியில போடுறீங்க அப்படின்னா 4 கிரீன் டீ குடிச்சதுக்கு சமமான EGCG நம்ம உடம்புல கிடைக்கும்னு இன்னைக்கு ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில சொல்றாங்க. நம்ம கிரீன் டீயை கொண்டாட நாம நம் மாப்பிள்ளை சம்பாவை கொண்டாட மறந்து விட்டோம். அதே போல முருங்கைக்கீரையை நம்ம கொண்டாட சுத்தமா மறந்துட்டோம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்த கலோரி சத்தும் அதிகப்படியான மருத்துவ நன்மைகளை கொண்டது சூப்பர் ஃபுட். அந்த சூப்பர் ஃபுட்டுக்கான எளிய உதாரணம் நம்ம வீட்டு வெளியில இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை நிறைய பேருக்கு தெரியாது. அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய சுருள் பாசியை கொண்டாடும் நாம் நம் வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கை கீரையை கொண்டாடவில்லை என்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸ்பைருலினா சாப்பிடும் நிறைய பேர். அமேசான்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி டெய்லி ஒரு கேப்சூல் போட்டுட்டா இதோட அவ்வளோ சத்து இருக்காம்பா அப்படின்னு. நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையில அதை விட பல மடங்கு சத்து இருக்கியா, எத்தனை பேருக்கு தெரியும்? பாலை விட 17 மடங்கு கால்சியம் இருக்கு, ஆரஞ்சை விட 7 மடங்கு விட்டமின் சி இருக்கு, கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லக்கூடிய கேரட்டை விட 10 மடங்கு விட்டமின் ஏ அதுல இருக்கு. ஆக சிறந்த மருத்துவ நன்மைகளை கொண்ட சூப்பர் ஃபுட் நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. ஒரு சொலவடை, என்ன அப்படின்னா, முருங்கைய பத்தியத்துக்கு முருங்கைய வாங்கிட்டு வாடானா இவன் போய் பாலுக்கு அவுத்திக்கீரைய வாங்கிட்டு வந்தானா. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? பத்தியத்துக்கு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வாடானா பாலுக்கு அவுத்திக்கீரையை வாங்கிட்டு வந்தானா. அதாவது என்ன அப்படின்னா, அந்த முருங்கைக்கீரையை நாம் பத்திய உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நாம் தவறிவிட்டால் நாம் இறந்த பின் மூன்றாவது நாள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய வீட்டில் அவுத்திக்கீரை ரசம் வைத்து சாப்பிடுவார்கள். அதை தான் நீங்கள் முருங்கைக்கீரையை மறந்துவிட்டால் அவுத்திக்கீரை ரசம் தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற சொலவடை. நிறைய பேர் இது எல்லாத்தையும் மறந்துட்டோம். நம்ம tamil சமூகம் என்ன நமக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் மறந்து தொலைத்து ஆரோக்கியத்தை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறோம். என்னுடைய முடிவுரைக்கு வருகிறேன் நண்பர்களே. நிறைய தகவல்கள் பரிமாறலாம், அடுத்த பேச்சாளர்கள் தயார்கள். என்னுடைய முடிவுரைக்கு வந்துடுறேன். என்ன அப்படின்னா, அறுசுவை உணவு அதுதான் நமக்கு அடித்தளம். அறுசுவை உணவுக்கு அடித்தளம். இன்னைக்கு யுகாதி, தெலுங்கு வருஷ பிறப்பு. வேலூர் மாவட்டம் ஆந்திராவை ஒட்டி இருக்கிறதுனால இங்க பெரும்பாலான மக்கள் யுகாதியை கொண்டாடுவாங்க இல்லையா? யுகாதி பச்சடின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு எத்தனை பேர் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. யுகாதி பச்சடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புளியை கரைச்சிருவாங்க, அதுல மாங்காயை துண்டு துண்டா சீவல் பண்ணி போட்டுருவாங்க, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வெல்லம், அதோட வேப்பம்பூ கொஞ்சம், மிளகு கொஞ்சம் போட்டு அப்படியே சூடாக்காம அப்படியே கிண்டி கொடுப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா மிளகு, அதுல இருக்கக்கூடிய வெல்லம், சர்க்கரை, சொல்லக்கூடிய உப்பு, வேப்பம்பூ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சுவை. 6 சுவை தான் நம் உடலுக்கு அத்தியாயம். அந்த 6 சுவையும் கலந்து தான் இந்த யுகாதி பச்சடி செய்யப்படுகிறது. ஸோ இந்த 6 சுவையை நாம் எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியம் என்றும் நமக்கு கிட்டும் என்று நம் முன்னோர்கள் அந்த யுகாதி திருநாளிலே நமக்கு முன்னோட்டமா வச்சுட்டு போனாங்க. நம்ம கடைஞ்சி சாப்பிட்டு போயிடுறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் நம் முன்னோர்கள் சொல்ல வந்த கருத்தையும் மறந்துடுறோம். மருந்து மாத்திரை இல்லாம நம்ம நடக்கணும்னு சொல்றோம். ஒரு நோய் வந்துருச்சு, பார்க்குற ஒருத்தர், ஏப்பா மருந்து சாப்பிட்டியா மாத்திரை சாப்பிட்டியான்னு கேட்கிறோம். அதுக்கான பொருள் நிறைய பேருக்கு தெரியாது. மருந்து சாப்பிட்றோம் ரைட்டு, அது என்ன மாத்திரை? மருத்துவம் அப்படிங்கிற சொல்லே tamil சொல் தான். மருவிய தத்துவம்னு பேரு. நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய 96 தத்துவங்கள்னு சித்த மருத்துவம் சொல்லுது. அந்த 96 தத்துவம் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து திரிந்து மருவி போனதுதான் அதற்கு கொடுக்கக்கூடியதான் மருத்துவம். அந்த 96 தத்துவங்களையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரதான் மருத்துவம். அதற்கு கொடுக்கக்கூடியதுதான் மருந்து. அது என்ன மாத்திரை? அதில் தான் நம் தமிழர் அழகா ஒரு பொருளார்ந்த அர்த்தத்தை வச்சுட்டு போனாங்க. என்ன பொருள்? மாத்திரை, மாற்று இரை. உன் நோய்க்கு உன்னுடைய இரையை, உன்னுடைய உணவை நீ மாற்ற வேண்டும். இல்லை என்றால் காலத்திற்கு மருந்துக்கு அடிமைப்பட்டு தான் கிடக்க வேண்டும். அதுதான் மருந்தை எடுத்துக்கொள், மாற்று இரையை எடுத்துக்கொள் என்று சொன்னார்கள். இறைனா உணவு, மாற்று இரை. இப்ப சக்கரை நோய் வந்துருச்சா ஸ்வீட் சாப்பிடாத.
ரத்த கொதிப்பு இருக்கா, உப்பை தவிர்த்துக்க. அதுதான் மாற்று இரை. அதுதான் மருந்தையும் மாத்திரையும் ஒன்று சேர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கோனாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது மாத்திரைனா வெறும் டேப்லெட் தான். டேப்லெட்டுங்கிறது மாத்திரை ஆயிடுச்சு. ஆனா அதற்கு என்ன பொருள் அப்படின்னா மாற்று இரை அப்படிங்கிறது அர்த்தம். இறுதியாக ஒரே ஒரு திருக்குறளை, நம்மளுடைய tamil முன்னோர் எவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க, ஒரே ஒரு திருக்குறள், என் ஐயன் திருக்குறள் சொல்லதை நான் சொல்லி முடிவச்சுக்கிறேன். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது நோய். அடுத்து என்ன வரப்போகிறது? அடுத்த பருவநிலை மாறும்போது, அடுத்த சூழ்நிலை மாறும்போது என்ன நோய் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து அதற்கான உணவை மாற்று, அதற்கான உடல் வாகுவை மாற்றி, உடற்பயிற்சி செய், அதை தடுத்துக்கொள், அதை தடுத்து கொண்டால் நோய் உன்னை என்னைக்கும் நெருங்காது என்று அழகாய் எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். நலமோடு வாழ வேண்டும் என்றால் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அதற்கு உணவும், பாரம்பரிய உணவும், மன மகிழ்ச்சியும், உடற்பயிற்சியும் மிக மிக அவசியம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.